Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஆவணியுடைய சிறப்பு நாள். நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறையுடைய சங்கடகர சதுர்த்தியானது வருது. பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய இந்த நான்காவது நாள் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியாக ஒவ்வொரு மாதமும் இருக்கும். அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து ஆவணி மாதத்துடைய நான்காவது நாள் நாளைய வியாழக்கிழமை தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியானது வருது. இந்த சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் பரிகாரம் பல இருக்குது. அவங்கவுங்களுடைய விருப்பங்களுக்கேற்ப விநாயகர் பரிகாரம் செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான பரிகாரங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ விநாயகர் பரிகாரம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வேணக்கூடிய வரங்களை பெறுவதற்குண்டான விநாயகர் பரிகாரத்தை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வேற ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வந்து தேய்பிறையில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி இந்த நாளை நாள். இந்த நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேரருக்கு உகந்த நாளில் வந்து வருது. ஸோ அப்போ நாளை நாள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தனித்துவமான நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் விநாயகர் பரிகாரம் செய்யுங்க, நன்மை உங்களுக்கு பல கோடி ரூபத்தில் நடக்கும். வாங்க பார்க்கலாம். நமது சாஸ்திரங்களில் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாகவும் கட்டாயம் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்படுது. காரிய வெற்றி தெய்வமாக கருதப்படக்கூடிய விநாயகர் பெருமானை எல்லாருமே விரும்பி வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் விநாயகர் மனசு குளிர்ச்சி அடைவார். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு கிடைக்க செய்ய வேண்டிய விநாயகர் பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்மையை தரும். அதனால் உங்களுக்கான விநாயகர் பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் பரிகாரம் திருமணம் நடக்கணும்னு இருக்கிறவங்க பண்ணலாங்க. திருமணம் தள்ளி போக்கிட்டே இருக்குது, திருமணம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, எத்தனை டைம் முயற்சி பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து திருமணம் நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க திருமணம் நடக்க நாளை நாள் இந்த பரிகாரம் வந்து பண்ணுங்க.
நீண்ட நெடுங்காலமாக திருமணம் அமைய பெறாமல் தவிக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் உயர்தரமான மஞ்சள் பொடியை வாங்கி அந்த மஞ்சள் பொடியில் நாளை நாள் வீட்டில் பிள்ளையாரை பிடித்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை ஒரு பித்தளை தட்டுக்குள் மூடி வைத்து நாளையிலிருந்து ஒரு மண்டலம் எனப்படக்கூடிய 48 தினங்கள் தொடர்ந்து அந்த தட்டுக்குள் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபாடு செய்து வாருங்க. இதை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா விநாயகருடைய அருளால் மிக விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கப்பெறும். நம்பிக்கை இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணுங்க. திருமணம் நடக்கிறதுக்கு எத்தனையோ சில பரிகாரங்களை செய்திருப்பீங்க, அது செய்தும் பலன் இல்லாமல் இருக்குல்ல, அப்படி இருக்கிறவங்களாம் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணது பிள்ளையார் பிறந்த மாதத்தில் ட்ரை பண்ணுறீங்க இந்த 48 நாட்களும். அதனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமணம் நடக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் நான் சொன்ன இந்த ஒரு மண்டல பரிகாரத்தை வந்து நாளை நாள் ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். இது திருமணம் நடக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு, திருமணம் நடந்துருச்சு ஆனால் எனக்கு நவக்கிரகங்கள் தோஷங்கள் இருக்குது, அதனால் பல ப்ராப்ளங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிறவங்க நவக்கிரக தோஷங்கள் தீர இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. நவக்கிரக தோஷங்கள் தீர என்ன பரிகாரங்கிறத சொல்கிறேன், அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. வாழ்வில் பலவிதமான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் நவக்கிரகங்களுடைய மாறுபட்ட நிலையால் தான் அந்த நபர் வாழ்வில் அவதிப்படக்கூடிய நிலை இருப்பதை காண முடியும். இப்படி ஜாதகத்தில் நவக்கிரக தோஷங்களால் அவதிப்படுபவங்க நாளை நாள் ஏதேனும் விநாயகர் கோவிலில் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு திருவிக்கிரத்திற்கு முன்புறமாக நெய் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி ஒரு வழிபாடு நாளை நாள் செய்து வந்தீங்கன்னா நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கி வாழ்க்கை சிறக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு முன்புறமாக நெய் தீபம் ஒன்று ஏற்றணும். ஒரே ஒரு நெய் தீபம். இதை செய்தால் நவக்கிரக தோஷம் நீங்கும். நவக்கிரக தோஷம் நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. எனக்கு நவக்கிரக தோஷமும் இல்லை, திருமணமும் நடந்துருச்சு, ஆனால் வறுமை வந்து அப்படியே வாட்டி வதைக்குது. இப்படி இருக்கிறவங்க நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா வறுமை உங்களுக்கு நீங்கும். விநாயக பெருமானுக்கு மிகவும் விருப்பமான மலராக வெள்ளருக்கம் பூவானது திகழ்கிறது. விநாயக பெருமானுக்கு இந்த வெள்ளருக்கும் பூவை வந்து கொண்டு மாலையை வந்து ரெடி பண்ணி அந்த மாலையை வந்து சாத்தணும். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கோ கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கோ மாலையை சாத்தி ஒரு மண் அகல் விளக்குல வெள்ளருக்கும் செடி பட்டையில் செய்யப்பட்ட வெள்ளருக்கு திரி போட்டு விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கான தரித்திரம் வறுமை போன்றவை நீங்கி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், வறுமை நீங்கணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். வெள்ளை இருக்கும் பூவில் மாலை கட்டி அதை அணிவிக்கிறது ஈஸி. வெள்ளை இருக்கும் பூவில் செய்யப்படக்கூடிய திரியை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அந்த கஷ்டத்தை கொஞ்சம் நாளை நாள் அனுபவித்து நீங்கள் ரெடி பண்ணி விளக்கேற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருடைய அருளால் வறுமை நீங்கும். எனக்கு வறுமையும் இல்லை, நவக்கிரக தோஷமும் இல்லை, திருமணமும் நடந்துருச்சு, மெயினான ஒன்று கிடைக்க வேண்டியது குழந்தை பாக்கியம், அது கிடைக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க குழந்தை பேரை கிடைக்க நாளைய இந்த சதுர்த்தியில் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். குழந்தை பேர் கிடைக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. திருமணமாகி பல காலமாகியும் குழந்தை பேரை இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதிகள் நாளை நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று அரிசி நொய்யை கொண்டு வந்து அதை சாதமாக சமைத்து பிள்ளையாருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எறும்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நாம் கொடுக்கணும். அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு நாளை நாள் ரொம்ப சிம்பிளான டாஸ்க்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அரிசி நொய்யின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நொய்யை கொண்டு வந்து சாதமாக சமைத்துருங்க. அதை பிள்ளையார் கோவிலுக்கு கொண்டு போங்க. பிள்ளையார் கோவிலுக்கு முன்னாடி கருப்பு எறும்புகள் வந்து இருக்கும். அந்த கருப்பு எறும்புகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைகளாக மனதில் நீங்கள் பாவித்து அவற்றிற்கு நீங்கள் வடித்த அரிசின சாதத்தை உணவாக கொடுத்துருங்க. நாளை நாள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா விநாயகருடைய மனம் குளிர்ந்து விரைவிலே உங்களுக்கு குழந்தை வரல அருள்வார். அதாவது குழந்தை வரத்தை அருள்வார். ஸோ நாளை நாள் குழந்தை பேரு கிடைக்க இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான பரிகாரத்தை மனதார செய்து பாருங்கள். நிச்சயம் குழந்தை பேரு கிடைக்கும். ஸோ எல்லாமே எனக்கு வந்து கிடைச்சிருச்சு, என்னுடைய குழந்தை நல்லா கல்வியில் படித்து நல்ல ஒரு அறிவாக வளரணும் அப்படிங்கிற ஆசை வந்து இருக்கும். அப்படி ஆசை இருக்கிறவங்க கல்வியில் சிறக்க இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. தங்களுக்கு பிறந்த குழந்தை கல்வியில் சிறக்க வேண்டும் என நினைப்பவர்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு உங்கள் குழந்தையோடு சென்று குழந்தையுடைய பெயரில் விநாயகருக்கு அர்ச்சனை செய்து 11 குழந்தைகளுக்கு இனிப்போடு பென்சில் நோட்டு புத்தகங்களை தானமாக நாளை நாள் வழங்குங்க. விநாயகருடைய அருளால் உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறப்பாங்க. கல்வியில் சிறக்க கல்விக்குண்டான பரிகாரம் விநாயகருக்கு நாளை நாள் இதை செய்யணும். அப்புறம் இந்த நவக்கிரக தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கும். அது என்னன்னு கேட்குறீங்களா? ராகு கேது தோஷம் தாங்க சொல்கிறேன். இந்த ராகு கேது தோஷம் இருந்தாவே நிறைய ப்ராப்ளங்கள் வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த ப்ராப்ளங்களை சமாளிக்க நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யலாம். ஜாதகத்தில் கேது கிரகத்தின் பாதகமான நிலையில் கேது தோஷம் ஏற்படும். வாழ்வில் துர்பலன்களை சந்திப்பவர்கள் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளாக உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு அல்லது ஏதேனும் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதிக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு கேது கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். அதனால் இந்த ஒரு பரிகாரமும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பரிகாரம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நாளைய ஒரு சதுர்த்தியில் உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சரியாக அவங்கவுங்களுக்கு பரிகாரம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் அவங்கவுங்க நீங்கள் உங்கள் கஷ்டத்துக்கேற்ப தெரிஞ்சுக்கும் போது விடிவு காலம் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். அமைஞ்சதுன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக யூஸ் பண்ணி நாளை நாள் பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. நீங்கள் பரிகாரம் தெரிஞ்சு பண்ணுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த பரிகாரத்தெல்லாம் தெரிஞ்சு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து இந்த பரிகாரம் அவங்களுக்கு எந்த வகையில் தேவையோ அதை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.